வடத்தை மிஞ்சிய புலகித வனமுலை தனை திறந்தெதிர் வரும் இளைஞர்கள் உயிர் மயக்கி ஐங்கணை மதனனை ஒரு அருமையினாலே. வருத்தி வஞ்சக நினைவொடு மெல மெல நகைத்து நண்பொடு வரும் இரும் என உரை வழுத்தி அங்கவரோடு சருவியும் உடல் தொடு போதே. விடத்தை வென்றிடு படை விழி கொடும் உளமருட்டி வன்பொருள் கவர் பொழுதினில் மயல் விருப்பெனும்படி மடி மிசையினில் விழு தொழில்தானே. விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரைப்பதந்தனில் அருள் பெற நினைகுவதுளதோதான். குடத்தை வென்றிரு கிரியன எழில் தள தளத்த கொங்கைகள் மணிவடம் அணிசிறு குரக்கரும்பின்மை துவள் புயன் என வரு வடிவேலா. குறை கருங்கடல் திரு அணையென முனமடை திலங்கையின் அதிபதி நிசிசர குலத்தொடும் பட ஒரு கணை விடும் அரிமருகோனே. திடத்தெதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயில் கொடும் படை விடு சரவண பவ திரள் குகன் குருபரன் என வரும் ஒரு முருகோனே. செழித்த தண்டலை தோறும் இலகிய குடவளை குலந்தரு தரளமும் மிகுமுயர் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரைப்பதந்தனில் அருள் பெற நினைகுவதுளதோதான் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. ஸ்ரீவேல்முருகனுக்கு அரோகரா.